காலை மன்னா கிறிஸ்துவுக்காக நலமான விடுதல் விட்டுவிடுதல் எனக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன் பிலிப்பியர் மூன்று ஏழு தன் தேவனுக்காக நலமானவற்றை விட்டுவிட்ட முதல் மனிதன் ஆப்ரஹாம் ஆவான் அதனால் அவன் விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்படுவதில் இல்லையே இன்று தேவனுடைய வசனத்தின் மூலம் மகிமையான வெளிப்படுத்துதல்களை பெற்றிருந்தும் இப்புதிய ஏற்பாட்டு காலத்தின் மற்ற பல ஒப்பற்ற ஆசீர்வாதங்களை உடையவைகளாயிருந்தும் அநேகர் கத்தரிக்காக நல்ல காரியங்களை விட்டுவிடுவது ஒருபுறம் இருக்கட்டும் தீமையானவற்றை விடுவதையே கடினமானதாக உணர்கிறார்கள் தேவன் ஏன் ஆப்ரஹாமை அவனுடைய சொந்த தேசம் இனம் தகப்பன் வீடு முதலியவற்றை விட்டுவிடும்படி கூறினார் அவர் அவனுக்கு அதைவிட மிக சிறந்த தேசம் வீடு முதலியவற்றை கொடுக்க விரும்புவதனாலேயே கர்த்தர் நமக்கு மேலானதொன்றை தரும்படி வைத்திருக்கிறார் ஒழிய நமக்குள்ள ஏதேனும் ஒன்றை விட்டுவிடும்படி கேட்கவும் மாட்டார் நம்மிலிருந்து ஒன்றை எடுத்துக்கொள்ளவும் மாட்டார் உன்னுடைய மிக சிறந்த ஒன்று தேவனுடைய மிக சிறிய ஒன்றாகிலும் ஒப்பிடத்தக்கவை அல்ல ஆப்ரஹாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தனக்கு உண்டான நலமானவைகளை விட்டுவிட்டு போனபோது கர்த்தர் அவனுக்கு தம்முடைய மிக சிறந்ததாகிய காணானை கொடுத்தார் மலைக்கு ஓடிப்போ என்று கர்த்தர் லோத்துக்கு கட்ளையிட்ட போது ஆதியாகமும் பத்தொம்போது பதினேழு அவன் அதற்கு இசையை மறுத்து கர்த்தருடைய மிக சிறந்ததை இழந்தான் ஆனால் ஆப்ரஹாமோ புறப்பட்டு சென்று மலையின் மேல் ஏறி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் ஆதியாகமும் பனிரெண்டு எட்டு அநேக வருடங்களுக்கு பிறகு தேவன் ஆப்ரஹாமிடம் மோரியா மலையின் மேல் அவனுடைய மகனை பலியிட சொன்ன போது தன்னுடைய மிக சிறந்ததை ஆண்டவருக்கு கொடுக்கும்படி அந்த முதிர் வயதிலும் அவன் மலையின் மேல் ஏற தயங்கவில்லை தேவ பிள்ளையே கத்தர் உள்ள நலமானவற்றை விட்டுவிடும்படி உன்னிடம் கேட்பாராயின் நீ அவற்றை விட்டு பிரிய மனமற்றவனாயிராதே நீ அவருக்கு கேள்படிந்து அவற்றை விட்டு விடுவாயாகில் அவற்றை காட்டிலும் மேன்மையானவைகளை அவர் உனக்கு தருவார் ஆமீன்